அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனிலிருந்து செயல்படும் அரசியல் தரவு புலனாய்வு நிறுவனமான morning consult கருத்து கணிப்பின்படி 78% ஒப்புதல் விகிதம் பெற்று உலகிலேயே முதலிடம் வகிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கடந்த 9 ஆண்டுகளாக morning consult வெளியிட்டு வருகிற அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளிலும் பிரதமர் மோடி தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறார். இது அசாதாரணமானது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் செய்தி இதுதான்: மோடியின் செல்வாக்கு அப்படியே இருக்கிறது, கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதுதான்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மீண்டும் முதலிடம் பிடித்திருக்கிறாரே பிரதமர் மோடி.
வணக்கம் நண்பர்களே. தான் ஒரு அசைக்கப்பட முடியாத மாமனிதர் என்பதை மோடி மீண்டும் நிரூபித்துள்ளார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனிலிருந்து செயல்படும் அரசியல் தரவு புலனாய்வு நிறுவனமான morning consult கருத்து கணிப்பின்படி 78% ஒப்புதல் விகிதம் பெற்று, அதாவது ஏற்பு விகிதம் பெற்று உலகிலேயே முதலிடம் வகிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த ஆய்வின் நோக்கம் குறிப்பிட்ட நாடுகளின் அரசு தலைவர்கள் எந்த அளவுக்கு அவரவர் நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மதிப்பீடு செய்வதாகும். அந்தந்த தலைவருக்கான மக்களின் ஏற்பு விகிதத்தை, அதாவது அப்ரூவல் ரேட்டிங்ஸை கண்டறிந்து தரவரிசைப்படுத்தி அதனை பட்டியலாக வெளியிட்டு வருகிறது morning consult. இதற்காக குறிப்பிட்ட நாடுகளில் morning consult அமைப்பு இணையம் மூலம் சர்வே நடத்துகிறது. அப்படி நடத்தப்பட்டு வெளியிடப்பட்ட சர்வே முடிவில் தான் மோடி தொடர்ந்து முன்னிலை பெற்று உலக தலைவர்களில் முதலிடத்தை பெற்றிருக்கிறார். அமெரிக்கா, இந்தியா உள்பட 25 நாடுகளில் கருத்து கணிப்பு நடத்தி 25 நாட்டு தலைவர்களின் தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கிறது morning consult பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் நிறுவனம். அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி 78% ஏற்பு விகிதம் பெற்று முதலிடம் பிடித்திருக்கிறார். அவருக்கு எதிராக 17% பேர் மட்டுமே வாக்களித்துள்ளனர். எதிர்வாக்குகளை கழித்துவிட்டு பார்த்தால் மோடி பெற்றிருக்கும் நிகர ஏற்பு விகிதம், அதாவது நெட் அப்ரூவல் ரேட்டிங் 61% ஆகும். இது பிரம்மாண்டமான சதவிகிதம் ஆகும். இந்த ஏற்பு விகிதம் மோடியின் திட்டவட்டமான வெற்றியை பறைசாற்றுவதாக இருக்கிறது. மெக்சிகோ அதிபர் லோபஸ் ஒப்ரடார் 65% ஏற்பு விகிதத்துடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் 11வது இடத்தில் உள்ளார். இனி 25 நாட்டு தலைவர்களின் ஏற்பு மற்றும் மறுப்பு விகிதத்தை பார்ப்போம். பிரதமர் நரேந்திர மோடி ஏற்பு விகிதம் 78, அவருக்கு எதிராக உள்ள மறுப்பு விகிதம் 17. கருத்து சொல்ல விரும்பவில்லை என்கின்றவர்கள் 6% பேர். அதுக்கடுத்து நம்பர் 2 மெக்சிகோ அதிபர் லோபஸ் ஒப்ரடார், ஏற்பு விகிதம் 65, எதிர்ப்பு விகிதம் அதாவது மறுப்பு விகிதம் 29%. அதே நேரத்தில் கருத்து கூற விரும்பவில்லை அப்படிங்கிறவங்க 5%. மூன்றாவது இடத்தில் அர்ஜென்டினாவின் சேவியர் மிலே, ஏற்பு விகிதம் 63, மறுப்பு விகிதம் 32, கருத்து கூற விரும்பவில்லை 5%. போலந்து நாட்டைச் சேர்ந்த டொனால்டு டஸ்க், ஏற்பு விகிதம் 52%, மறுப்பு விகிதம் 38%, கருத்து கூற விரும்பவில்லை 10%. சுவிட்சர்லாந்தினுடைய வியோலா அம்ஹர்ட், ஏற்பு விகிதம் 51%, மறுப்பு விகிதம் 28%, கருத்து கூற விரும்பவில்லை 21%. பிரேசிலுடைய டா சில்வா, ஏற்பு விகிதம் 46%, மறுப்பு விகிதம் 47%. ஸோ பிரேசில் அதிபரை பொறுத்தளவுல 1% மைனஸில் போகிறது. கருத்து கூற விரும்பவில்லை 7%. ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ், இவர்தான் மோடியை வந்து மோடி is the pass என்று சிட்னியில் வைத்து சொன்னவர்.
And what a joy it is to get to welcome Prime Minister Modi here with all of you. I get to speak to some pretty big crowds as Prime Minister, but I have to say that the warmth and the energy here tonight is absolutely second to none. I said to my friend the Prime Minister before, the last time I saw someone on the stage here was Bruce Springsteen, and he didn't get the welcome that Prime Minister Modi has got. Prime Minister Modi is the boss.
இவருடைய ஏற்பு விகிதம் 46%, மறுப்பு விகிதம் 41%, கருத்து கூற விரும்பவில்லை 13%. இத்தாலியைச் சேர்ந்த இத்தாலியனுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, ஏற்பு விகிதம் 41%, மறுப்பு விகிதம் 52%. ஸோ 11% வந்து மைனஸ்ல போகுது. கருத்து கூற விரும்பவில்லை 7%. ஸ்பெயினுடைய பெட்ரோ சான்செஸ், ஏற்பு விகிதம் 38%, மறுப்பு விகிதம் 57%. ஸோ இவரும் மைனஸ்ல தான் போகிறார். கருத்து கூற விரும்பவில்லை 5%. பெல்ஜியத்தினுடைய டி குரூ, ஏற்பு விகிதம் 38%, மறுப்பு விகிதம் 44%. ஸோ இவரும் மைனஸ்ல தான் போகிறார். கருத்து கூற விரும்பவில்லை 18%. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ஏற்பு விகிதம் 37%, மறுப்பு விகிதம் 55%, கருத்து கூற விரும்பவில்லை 8%. ஸோ ஜோ பைடனும் ஃபுல்லா மைனஸ்ல போய் கொண்டு இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களை காட்டிலும் மறுக்கிறவர்களுடைய விகிதம் மிக அதிகமாக இருக்கிறது. அயர்லாந்தினுடைய வராட்கர், ஏற்பு விகிதம் 37%, மறுப்பு விகிதம் 52%, கருத்து கூற விரும்பவில்லை 12%. ஸ்வீடனுடைய கிறிஸ்டர்சன் ஏற்பு விகிதம் 36%, மறுப்பு விகிதம் 54%, கருத்து கூற விரும்பவில்லை 9%. துருக்கியினுடைய எர்டோகன் ஏற்பு விகிதம் 36%, மறுப்பு விகிதம் 55%, கருத்து கூற விரும்பவில்லை 9%. நெதர்லாண்ட்ஸினுடைய மார்க் ரூட் ஏற்பு விகிதம் 33%, அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவருடைய விகிதம் 61%, கருத்து கூற விரும்பவில்லை 6%. சவுத் ஆப்பிரிக்காவுடைய ராம்போசா ஏற்பு விகிதம் 69%, மறுப்பு விகிதம் 64%, கருத்து கூற விரும்பவில்லை 7%. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர் அவர் கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் ஏன் முக்கியமான தலைவர் அப்படின்னா, அங்க விரைவில் தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலில் சீக்கியர்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்தியாவுக்கு எதிராக ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை அடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்டவர் அவரை அவர் நாட்டு மக்கள் என்ன விதமா அசஸ் பண்ணியிருக்காங்க, அவருடைய ரேட்டிங்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஜஸ்டின் ட்ரூடோவை ஏற்றுக்கொள்ளுகிறவருடைய விகிதம் 29%, அவர் ஏற்க மறுக்கிறவர்களுடைய சதவிகிதம் 64%. சோ ஏற்பு விகிதம் என்னவோ அதை காட்டிலும் ஒரு பங்கு அதிகமாக மறுப்போர் விகிதம் இருக்கிறது. ஏற்பு விகிதத்தை காட்டிலும் 35% அதிகமாக மறுப்பு விகிதம் இருக்கிறது. அப்புறம் கருத்து சொல்ல விரும்பவில்லை 7%. சோ ஜஸ்டின் ட்ரூடோவுடைய செல்வாக்கு கனடாவுக்குள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இந்த மார்னிங் கன்சல்டினுடைய தரவு புட்டு புட்டு வைக்கிறது. அடுத்து ஆஸ்திரியாவுடைய தலைவர் நெஹம்மர், ஏற்பு விகிதம் 27%, மறுப்பு விகிதம் 65%, கருத்து கூற மறுத்தவர்கள் 7%. நார்வேயினுடைய ஜோனஸ் ஸ்டோர் ஏற்பு விகிதம் 27%, மறுப்பு விகிதம் 67, கருத்து சொல்ல விரும்பாதவர்கள் 6%. United Kingdom UK Rishi Sunak ஏற்பு விகிதம் 25, மறுப்பு விகிதம் 66%, கருத்து கூற விரும்பவில்லை 9%. பிரான்சினுடைய எமானுவேல் மேக்ரன் ஏற்பு விகிதம் 23%, மறுப்பு விகிதம் 70%, கருத்து கூற விரும்பவில்லை 7%. தென்கொரியாவுடைய பிரதமர் ஏற்பு விகிதம் 23%, மறுப்பு விகிதம் 72%, கருத்து கூற விரும்பவில்லை 5%. ஜெர்மன் சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் ஏற்பு விகிதம் 21%, மறுப்பு விகிதம் 74%, கருத்து கூற விரும்பவில்லை 5%. செக் குடியரசினுடைய ஃபியாலா ஏற்பு விகிதம் 19%, மறுப்பு விகிதம் 73%, கருத்து கூற விரும்பவில்லை 8%. ஜப்பானுடைய கிஷிடா 18% ஏற்பு விகிதம், மறுப்பு விகிதம் 67%, கருத்து கூற விரும்பவில்லை 15%. 2023 ஏப்ரல் மற்றும் செப்டம்பரில் 76% வாக்குகளுடன் பிரதமர் மோடி முதலிடம் பிடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த 9 ஆண்டுகளாக morning consult வெளியிட்டு வருகிற அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளிலும் 75% முதல் 80% வரை வாக்குகளை பெற்று பிரதமர் மோடி தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறார். இது அசாதாரணமானது. இதுபோல வேறு எந்த தலைவரும் தொடர்ந்து முன்னிலை பெற்றதில்லை என்பதை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் செய்தி இதுதான்: மோடியின் செல்வாக்கு அப்படியே இருக்கிறது, கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதுதான். காங்கிரசுக்கு இப்போதே வயிற்றில் புளியை கரைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.